Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சத்திய வழியில் நடத்துகின்றவர் நமக்குள்ளே. இன்றைய தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். பிரியமானவர்களே, மாமிசத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்த கடவோம். தியானம். அன்று தேவ ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணமானது வரப்போகின்ற நன்மைகளின் நிழலாய் மாத்திரம் இருந்தது. அந்த நன்மைகளின் பொருள் வெளிப்பட காலமான போது இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றோம். மீட்பராகிய இயேசுவோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தினார். பரிசுத்தமாக்கப்படுகின்றவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கின்றார். அன்று வரப்போகின்ற நன்மைகளின் நிழலாய் பிரமாணங்களை கொடுத்தவர் இன்று நமக்குள்ளே வாசம் பண்ணுகின்றார். இதை குறித்து பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு சாட்சி சொல்லுகின்றார். எப்படியெனில், அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோடே பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவருடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவருடைய மனதிலே எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு, அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகின்றார். இவைகள் மன்னிக்கப்பட்டதுண்டானால் இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்பட வேண்டியதில்லையே என்பதை எபிரேயர் பத்தாம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். இவைகள் நம்முடைய நீதியின் கிரிகைகளினாலே உண்டாகவில்லை, மாறாக தேவ கிருபையினாலே இலவசமாக உண்டாயிற்று. எப்படி உண்டாயிற்று? கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று வேதம் கூறுகின்றது. ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தினாலே வேறு பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். அதனால் யாவும் முடிந்து விட்டதா? இல்லை. விசுவாசிகள் தங்கள் விசுவாசத்தின் கிரியைகளை தேவ பயத்தோடு நடப்பிக்க வேண்டும். அந்த கிரியைகளை செய்து முடிப்பதற்கு கிருபையின் ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
ஜெபம் செய்வோம். நித்திய வாழ்வுக்கு என்னை அழைத்த தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமையோடே நியமிக்கப்பட்ட ஓட்டத்திலே ஓட என்னை பலப்படுத்தி நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தொன்பதாம் வசனம் வரை.